ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு கிட்ஸு இது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தைக்கு வந்து பார்த்தா நான் வாங்கியிருந்தேன் இந்த தமிழ் லெட்டர்ஸ் எல்லாமே. நான் ரொம்ப நாளாகவே வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் தேடிட்டு இருந்தேன், எங்கேயுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா வந்து நம்ம குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எழுதி உட்கார வச்சு படிக்க வைக்கிறதை விட இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி விளையாட்டு மூலியமாக நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி லெட்டர்ஸ் எடுத்து சொல்லிக் கொடுத்தோம்னா நமக்கு நல்லா நமக்கு நல்லாவே புரியும் இல்லைங்களா? ஸோ நல்லா மனசில் பதியும். ஸோ அதுக்காக அந்த லெட்டர் வாங்கியிருந்தேன். ரொம்ப வந்து சூப்பர். எனக்கு ரொம்ப நாளாக தேடி கிடைக்கவே இல்லை, எங்கேயுமே கிடைக்கல. ஸோ நான் ஒரு இடத்துல மட்டும் ஆர்டர் பண்ணி இதை வாங்கியிருந்தேன். ஸோ நல்லா இருந்தது. ஸோ அவங்க வந்து இது ஓனாகவே அவங்க பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. ஸோ அதனால் நான் வாங்கிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா போர்டு, சரிங்களா? இந்த போர்டு எதுக்குன்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. வந்து உங்களுக்கு இந்த கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து உட்டு உட்டை விட லோ குவாலிட்டி உட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு பேட் பேட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அட்டை இது, சரிங்களா? அந்த லைட்டு உட்டு இது பாருங்க. ஸோ அந்த உட்டில் இதை வந்து நம்மளுக்கு பிரிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து தமிழில் லெட்டர்ஸ் எதுவுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைச்சாலும் வந்து இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து ஃபுல்லாக கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் தான். ஆனால் இதில் எல்லா லெட்டர்ஸுமே இருக்குது பாருங்கள், எல்லா லெட்டர்ஸுமே இருக்குது இதில். இரநூத்தி நாற்பத்தேழு லெட்டர்ஸும் இருக்குது. அப்புறம் அந்த நம்பர் இருக்குது இல்லையா, ஒன்று முதல் பத்து வரைக்கும் நம்பர் இருக்குது இல்லையா, அந்த நம்பரும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு எனக்கு. ஸோ இது நம்மளுக்கு விளையாட்டு மூலயமா சொல்லிக் கொடுத்தோம்னா நல்லா குழந்தைங்களுக்கு புரியுங்க. ஸோ அதுக்காக தான் இதில் நான் வாங்கினது. இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள். ஸோ இது நம்மளுக்கு இதாக கொடுத்துருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்குது. இது இது போர்டு வந்து எதுக்கு நம்ம யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்படி தான் போர்டு வரும், சரிங்களா? இந்த போர்டு எதுக்கு யூஸ் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுத்துக்களை வந்து இப்படி செட் பண்ணி படிக்க வைக்கலாம். இப்படி இந்த மாதிரி செட் பண்ணி படிக்க வைக்கிறதுக்கு இந்த எழுத்துக்கள் செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இதில் ரெண்டு விஷயமும் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தனித்தனி எழுத்துக்களை அவங்கக்கிட்ட கேட்க சொல்லிக் கொடுத்த பிறகு நம்ம இத்தை வந்து இங்கே செட் பண்ணுன்னு சொன்னால் செட் பண்ண அந்த மாதிரி கற்றுக்கலாம். இன்னொன்று இதில் வார்த்தைகள் வந்து சொல்லி இந்த வார்த்தைகள் நம்ம செட் பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு இந்த போர்டு ப்ளஸ் இந்த எழுத்துக்கள் வந்து நம்மளுக்கு செட் ஆகும். ஸோ நல்லா இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நமக்கு வந்து உட்டனில் வேணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வெளியே வாங்கணுன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வருது. ஸோ நம்மளுக்கு இந்த தமிழ் லெட்டர்ஸ் வாங்கணும் அப்படின்னா உட்டு உட்டில் வாங்கணும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து இவ்வளோ லோ ப்ரைஸ் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். லெட்டர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு பிரிண்ட் லெட்டர், ஓகேங்களா? நன்றி.